Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா 41:10. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் கர்த்தர் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறாரே, அவர் எப்படி இருப்பார்? அதை நாம் எப்படி உணர்ந்து கொள்ளுவது என்று கேள்விகள் இருக்கும். ஒரு சில நேரங்களில் நாம் நினைக்கிற காரியங்கள், நாம் ஜெபிக்கிற காரியங்களெல்லாம் கேட்கப்பட்டால் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் கேட்டதை எல்லாம் தருகிறார் என்ற எண்ணங்களில் சந்தோஷமாக இருப்போம். சில சமயங்களில் நாம் நினைக்கிற காரியம், ஜெபிக்கிற காரியம் எல்லாம் நடக்காமல் இருந்தால் கர்த்தர் என்னோடு இல்லை, நான் நினைக்கிற காரியம் நடக்காமல் இருக்கிறதென்று தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கையை இழந்து விடுகிறோம். சமீபத்தில் ஒரு விமானம் விழுந்தது. அதிலிருந்த எல்லாரும் இறந்து போய் விட்டார்கள். யோசித்து பாருங்கள், அவர்கள் எல்லாம் என்ன நினைத்து போயிருப்பார்கள்? ஆனால் அந்த ஒரு நொடியில் தன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டு இறந்து போய்விட்டார்கள். ஆனால் யோசித்து பாருங்கள், நாம் ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை. என்னுடைய சரீரத்தில் பலவீனமாய் இருக்கிறதே, என்னுடைய சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதே என்று நினைக்கிறீர்களா? எதற்குமே பயப்படாதீர்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார். தேவன் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். அவருடைய நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்குவார். ஆமேன்.